மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar தேடி அவர்கள் இருக்கிறார். அவர் பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
நேற்று வந்து ஆந்திராவுடைய முதலமைச்சர் திருப்பதி தேவஸ்தான லட்டுல வந்து கொழுப்பு கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதே சமயம் அன்னைக்கு நைட்டே பார்க்கும்போது வந்து அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா சொல்லி இந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. இப்ப அதை பற்றி ஒரு பேசுபொருள் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதுல வந்து உண்மையா பார்க்க வேண்டியது என்ன விஷயமா இருக்குது? இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கு வேணும்?
இல்ல, முதல்ல இந்த ரியாக்ஷன் வந்த உடனே சமூக வலைதளம் வந்து ரொம்ப ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு போயிருச்சு. எப்படி வந்து விஜய் டிவில வந்து மணிமேகலை பிரியங்காவுக்கு எதிரான ஒரு கருத்தை வெளியிட்ட உடனே சமூக வலைதளம் வந்து அது நாள் வரைக்கும் பிரியங்கா பண்ண விஷயங்களை எல்லாம் மனதுக்குள் தேக்கி வைத்திருந்த சமூக வலைதளம் வந்து அப்படி கொட்டி தீர்த்துச்சோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த லட்டு விஷயத்திலையும் நடந்திருக்கிறது. பல பேர் பல சினிமாவினுடைய காட்சிகளை எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ சமூகம் பெருசா இதுல கவலைப்படலை, சமூகம் இதுல வந்து பெருசா கோவப்படலை, மாறாக வந்து அடப்பாவிகளா அப்படின்றதுதான் ரியாக்ஷன். ஏன்னா திருப்பதிக்கு போகக்கூடிய பெரும்பான்மையான பக்தர்கள் கறி உணவு சாப்பிடக்கூடியவர்கள் தான். இந்த திருமலா திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலை இருக்கு பாத்தீங்களா, மேல் திருப்பதின்னு சொல்லுவாங்க. இந்த மேல் திருப்பதியில மட்டும்தான் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாது. ஆனா கீழே வந்துட்டாங்க அப்படின்னா நல்ல கறி உணவுகளை சாப்பிட்டுட்டு திருப்பி கிளம்புவாங்க. ஏன்னா வரும்போது ஒரு விரதம் இருந்து வருவாங்க, திருப்பி போகும்போது கீழ் திருப்பதிலேயே அந்த விரதத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி சென்னை வந்து பஸ் ஏறாங்கன்னா வந்த உடனே எப்பா அந்த பிரியாணி வாங்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்டு போவாங்க. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, திருப்பதியினுடைய பக்தர்கள், திருப்பதி வெங்கடாச்சலபதியினுடைய பக்தர்கள் பெரும்பான்மையானவர்கள் கறி உணவு சாப்பிடுபவர்கள் தான். அதில் மிக பெரும்பான்மையானவர் வந்து மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி எல்லா உணவும் சாப்பிடக்கூடியவர்கள் தான். இப்போ அதுல பிரச்சனை இல்லை. எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, அதுல கொடுக்கப்படுற பிரசாதம் வந்து சைவ லட்டா பிராமிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப அதுல இந்த கொழுப்பு, மாட்டு கொழுப்பு கலந்துருக்குது, மீன் எண்ணெய் கலந்திருக்கிறது அப்படின்னா இது வந்து பக்தர்கள் ஒரு சிலருக்கு வந்து ஐயோ அப்படின்னு ரொம்ப கணிசம்ப குறைவான ஒரு 3-4% பேருக்கு வந்து அந்த பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. இதுதான் சமூகத்தினுடைய ரியாக்ஷன். இப்ப இந்த பிரச்சனை வந்து ஏன் கிளப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னா, கடந்த ஜூலை 16ஆம் தேதி வந்து ஒரு ரிப்போர்ட்டை தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வெளியிடுறாரு. வெளியிடுறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருப்பதி தேவஸ்தானம் கொடுக்கக்கூடிய லட்டுல வந்து நல்லா கவனிங்க, திருப்பதி தேவஸ்தானம் போர்டு கொடுக்கக்கூடிய லட்டு, அந்த லட்டுல வந்து கொழுப்பு கலந்திருக்கு, மாட்டு கொழுப்பு கலந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளப்புறாங்க.
ரைட்.
அதை வந்து Gujarat ல தான் வந்து இந்த கூட்டுறவு சொசைட்டினுடைய தலைமையகம் அங்க இருக்கு. டைரி ஃபார்ம்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. ஆனந்த் அப்படின்ற அந்த மாவட்டம் சொல்லுவாங்க, அங்கதான் அந்த அமுலுடைய தலைமையகம்லாம் அங்கதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ அங்க இருந்து அங்க ஒரு லேப்ல போய் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆய்வுக்கு கொடுக்கறதா சொல்றாரு. அவங்க ஆய்வு செய்து தகவல் கொடுத்ததாகவும் சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து அதை அவர் வெளியே பேசுறாரு. ஆனா அப்போ வந்து பெரிய பொருளாக அது மாறல. ஆனா 2 மாசம் கழிச்சு அவர் ஜூலை 16 சொல்றாரு. அதுக்கு பிறகு செப்டம்பர் 16க்கு பிறகுதான் வந்து Chandrababu Naidu Tirupati லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகீர் கிளப்புறாரு. அப்ப இந்த மாட்டு கொழுப்பு கலந்த விவகாரத்தை வந்து 2 மாசம் தாமதமா தான் அவர் கையில எடுக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அதுல ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன் சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா, இப்ப இந்த லட்டை வந்து சாம்பிளுக்கு அனுப்புனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தனிநபர் அல்லது ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு நபர். இதை எப்படி ஒரு உதாரணத்தோட சொல்லலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஆவின் பால்ல வந்து கொழுப்பு சர்ச்சை ஒன்றை கிளப்புனாங்க. அப்ப ஆவின் பாலை பற்றி அண்ணாமலை வந்து நாங்க லேப் டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டாரு. அப்போ யூட்டன் மாதிரியான உண்மை கண்டறியும் குழுக்கள்னு பல தனிநபர்களே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பாலை எடுத்துட்டு போய் பாக்கெட் அப்படியே வாங்கி கொண்டு போய் லேப்ல கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டை காட்டுறாங்க. அதுல அப்படி இருக்கு, அதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. அப்போ இது என்ன பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னா, இவங்க தனியா எடுத்துட்டு போனது உண்மையிலேயே திருப்பதியில கொடுக்கப்பட்ட லட்டா அல்லது வேறு எங்கிருந்தாவது வாங்கி கொண்டு செல்லப்பட்டதா? திருப்பதியில இருந்து கொண்டு செல்லப்பட்ட லட்டு அப்படின்னா அது அப்படியே உரிய தரத்தில் கொண்டு செல்லப்பட்டதா அல்லது வேறு ஒன்றாக மாற்றி கொண்டு செல்லப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகங்கள் இதற்குள் இருக்கிறது. அப்புறம் இதை ஏன் Gujarat த்துக்கு போய் டெஸ்ட் பண்ணிட்டு வரணும்? ஆந்திராவுல ஏன் நம்ம Chandrababu Naidu சார் வந்து ஹெரிட்டேஜ் ஃபுட் ஃபேக்டரி வச்சிருக்கிறாரு இல்லையா, அந்த ஹெரிட்டேஜ்ல வச்சு டெஸ்ட் பண்ணிருக்கலாம். சரி, அது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆயிரும் அப்படின்னா ஆந்திராவுல வந்து எத்தனையோ பால் தரம் சரிபார்க்கும் நிறுவனங்கள் இருக்கிறது, அங்கெல்லாம் கொடுத்து சரிபார்த்திருக்கலாம். அப்ப ஏன் Gujarat த்துக்கு போய் சரிபார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டது அப்படின்றது இன்னொரு சந்தேக புள்ளியாக மாறுகிறது. அப்போ இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இதுல 2 கோணத்துல பார்க்கலாம். ஒண்ணு, இந்த லட்டுல மாட்டுக்கொழுப்பு கலந்தது உண்மையா பொய்யா அப்படின்னு. ரெண்டாவது, அப்படி கலந்திருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? இப்ப இந்த கலந்தது உண்மையா பொய்யா அப்படின்றதுலதான் பல டெக்னிக்கலான சந்தேகங்கள் நமக்கு இருக்கிறது. முதல்ல இந்த ரிப்போர்ட்டை வந்து ஆந்திர அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறதா? இப்ப ஏற்றுக்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. ஆனா அபிஷியலா ஆந்திராவினுடைய பால்வளத்துறையோ அல்லது வந்து அறநிலையத்துறையோ இதை வந்து வெரிஃபை பண்றாங்களா, இதை டெஸ்டிஃபை பண்ணதை ஓகே பண்றாங்களா அப்படின்ற சந்தேகம் இருக்கு.
இல்ல, ஒரு கட்சியோட அதிகாரப்பூர்வ ஸ்போர்ட்ஸ் பர்சன் வெளியிடுறாவே அது வந்து அபிஷியல் தானே, அப்படி எடுத்துக்கூடாதா?
ரெண்டாவது, கட்சியோட ஸ்போக்ஸ் பர்சன் வெளியிடுறது கட்சி ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம், அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் இல்ல. அந்த கட்சியோட ஸ்போக்ஸ் பர்சன் வந்து சமூக வலைதளங்கள்ல பல விஷயங்களை சர்ச்சையா மாத்தி இருக்கிறாரு. யாரோ ஒரு பெண் வந்து நடனம் ஆடுறாங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா YSR Congress spokes person எப்படி டான்ஸ் ஆடுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டிருக்காரு. பவன் கல்யாண் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்னென்ன படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாருன்னு தெரியுமா? இல்ல அவருடைய படத்தை பாடல் காட்சிகள் பாத்திருக்கீங்களா? அதுல வந்த பெண்கள்லாம் எப்படி நடனமாடி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்திருக்கீங்களா? இப்ப அதை பத்தி எல்லாம் பேசணும்ல. இவங்க கூட்டுல இருக்கிறாங்க. ஸ்மிருதி இரானின்னு ஒரு அமைச்சர் இருந்தாங்க முன்னால. அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி? சினிமாவில அவங்க நடிகையாக இருந்தாங்க, தொலைக்காட்சியில அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அது அவங்களுடைய தொழில். அப்ப தொழிலையும் இதையும் வந்து சம்மந்தப்படுத்தி ரொம்ப கொச்சையான விஷயங்களை எல்லாம் அவர் பரப்புரை செய்திருக்கிறார் இதுக்கு முன்னாடி. அப்போ அவருடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது அவ்வளவுதான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இப்படி ஒண்ணு வெளியிடுறாரு அப்படின்னா அது முதல்ல சந்தேகத்துக்குரியது. இப்போ உண்மையிலேயே மாட்டுக்கொழுப்பு தான் கலந்திருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்தணும் அப்படின்னா ஆந்திர அரசாங்கம் என்ன செய்யணும்? இந்த அரசாங்கம் அமைந்ததற்கு பிறகு இவங்க எடுத்துட்டு போய் அரசாங்கமே அதை பரிசோதனை செய்து இல்ல இதுல கலந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, அதுல மாட்டுக்கொழுப்பு கலந்திருக்குன்றத திருப்பதி தேவஸ்தானம், திருமலா திருப்பதி தேவஸ்தானம் டிடிடி ஒப்புக்கொள்ள வேண்டும். டிடிடி ஒப்புக்கொள்ளாத வரைக்கும் இதை உண்மை என்று எப்படி நம்புவது? அப்ப டிடிடி ஒத்துக்கிட சொல்லுங்க முதல்ல. டிடிடி ஒரு அறிக்கை வெளியிடட்டும். ஆமா, நாங்க 24 பேர் கொண்ட ஒரு போர்டு வச்சிருக்கிறோம், அந்த போர்டுல இருந்தவங்க எல்லாருடைய ஒப்புதலோட தான் நாங்க மாட்டுக்கொழுப்பு கலந்தோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களா? இல்ல இல்ல. அப்படி ஒத்துக்கிடாம இத ஆந்திர அரசாங்கம் மட்டும் செய்து அப்படின்னா தேவஸ்தானத்துக்கு எதிராக அரசாங்கம் போர்க்கொடி உயர்த்துகிறதான்ற கேள்வி வருதா, அல்லது ஜெகன்மோகனுக்கு எதிராக இது திரும்புகிறதான்றதெல்லாம் பார்க்கணும். இப்ப ஜெகன்மோகனுக்கும் இதையும் எப்படி தொடர்புபடுத்துறாங்க அப்படின்னா, திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கும் அரசுக்கும் தொடர்பு இருக்கிறது. தேவஸ்தானம் வந்து அரசாங்கத்துக்கு கீழே, டிடிடி வந்து அரசாங்கத்துக்கு கீழே தான் செயல்படுது அப்படின்னாலும் கூட அதனுடைய தலைவரை, அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டுனுடைய சேர்பர்சனை வந்து இவங்க நாமினேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் போடுவாங்க. எப்படி அறநிலையத்துறையில எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் போடுவாங்களோ அதே மாதிரி அரசாங்கம் வந்து எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் போடுது. இப்போ அந்த போர்டுல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல பாஜகவினுடைய member of legislative assembly MLA ஒருத்தர் இருக்கிறார், விஸ்வநாத் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அப்ப பாஜக எம்எல்ஏ உள்ளடக்கிய ஒரு தேவஸ்தானம் போர்டு மாட்டுக்கொழுப்பு கலந்த லட்டை கொடுத்திருக்கா அப்படின்ற சந்தேகம் தான் வருகிறது. ஏன்னா இதுல நேரடியா ஜெகன்மோகன் ரெட்டியை குற்றம் சாட்டுறதுன்னா 1000 விஷயங்களை குற்றம் சாட்டலாம். நமக்கே 1000 விமர்சனங்கள் அவர் மீது இருக்கிறது. என்னென்னலாம் இருக்கு? CAA NRC ஆதரிச்சிருக்கிறார்ன்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்களை எல்லாம் ஆதரித்தார் அப்படின்ற விமர்சனம் இருக்கிறது. தன்னுடைய ஆட்சியின் கீழே ஆட்சி நடத்துறதை விட்டுட்டு ஹீரோயிசம் காட்டிட்டு இருந்தார்ன்ற விமர்சனம் இருக்கிறது. தேவையில்லாமல் வந்து Chandrababu Naidu சிறைப்படுத்தி சர்ச்சையை உருவாக்குனார் என்ற விமர்சனம் இருக்கிறது. இப்படி பல விமர்சனங்கள் அவர் மீது இருக்கிறது. ஆனா தெலுங்கு தேசம் கட்சி இப்ப அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா வருது அப்படின்னா, இவரு ஹிந்து கிடையாது. அப்ப என்ன செய்ய முற்படுறாங்க அப்படின்னா, இது தமிழ்நாட்டுக்கு ஒரு செய்தி. என்ன பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் பூச்சாண்டி காட்டுறீங்க, பாஜகவோட கூட்டணியோட அதிமுக வரட்டுமே, இப்ப என்ன கெட்டு போயிரும், நீங்கள் நானும் இல்லையா பாதுகாத்துக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க.
வந்தா என்ன நடக்கும்ன்றதுக்கு இதுதான் உதாரணம். என்ன நடந்திருக்கு? ஒரு மத பிரச்சனைய அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனையா உருவாக்குது. யாரு? தெலுங்கு தேசம் கட்சி உருவாக்குது. யாருக்கு சாதகமா? பாஜகவுக்கு சாதகமா உருவாக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இப்படி பாஜகவின் கூட்டணியோடு யாராவது ஒரு ஆட்சி அமைக்க முற்பட்டால் அது என்ன உருவாக்கும் அப்படின்னா இதைத்தான் உருவாக்கும். நேரடியாக அடுத்து பழனி பஞ்சாமிர்தத்தை நோன்றேன்னு வருவானுங்க. இந்த வேலைதான் இதில் நடந்து கொண்டிருக்குமே தவிர உருப்படியான ஆட்சி நடைபெறாது என்பதற்கு இது ஒரு முழு முதற் சாட்சி. ரெண்டாவது, இதுல சமூக வலைதளங்கள் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, என்ன சமூக வலைதளத்துல வர்றதெல்லாம் பேசுபொருள் ஆக்கணுமானா? ஆமா, சமூக வலைதளத்துல வர்ற சந்தேகங்களை பேச வேண்டிய காலகட்டம் இருக்குல்ல. ஏன்னா சமூக வலைதளத்துல வர்றது நம்ப தகாத செய்தி அல்லது நம்பிக்கைக்குரிய செய்தி இல்லை அப்படின்னா, நீங்க நம்பிக்கைக்குரிய செய்தி எதையாவது வெளியிட்டு இருந்தா பரவாயில்ல. அரசாங்கம் போய் டெஸ்ட் பண்ணுச்சா தெரியல, தேவஸ்தானம் போர்டு வந்து ஒப்புக்கிடுச்சா தெரியல, அந்த தேவஸ்தானம் போர்டுடைய தலைவர் என்ன சொல்றாரு தெரியல. மாறாக யாரோ ஒரு சாமியார் வந்து இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு வெளியே போனவரு, ஐயோ இதெல்லாம் நாங்க என் கையால கொடுத்துட்டோமே அப்படின்னு புலம்புறாரு. இந்த லட்டு அயோத்தி வரைக்கும் போயிருக்கு. அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு இங்க இருந்து 1 லட்சம் லட்டு பார்சல் போயிருக்கிறது.
ஓகே.
அப்போ அயோத்தி ராமர் கோயில்ல அனுப்பப்பட்ட லட்டை வந்து பரிசோதனை பண்ணாம மோடி வாங்கிட்டு போனாரா? திருப்பதியில லட்டு செய்யறாங்க, அந்த லட்டை பரிசோதனை பண்ணாம தான் வாங்கிட்டு போனாங்களா? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்ல. இப்ப இதுக்கெல்லாம் அவங்க தான் பதில் சொல்லணும். அந்த கமிட்டியில இருந்த தேவஸ்தானம் போர்டுல இருக்கிற அவர் ட்ரஸ்ட் மெம்பர், திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ட்ரஸ்ட்ல கூட ஒரு மெம்பரா இருக்கிறார் அந்த பாஜக எம்எல்ஏ. அப்ப அந்த பாஜக எம்எல்ஏ இதுக்கு முதல்ல பதில் சொல்லணும். ரெண்டாவது, தேவஸ்தானம் போர்டு வந்து இதை ஒப்புக்கொள்ளணும். மூணாவது, அரசாங்கம் தேவஸ்தானம் போர்டு 2 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை ஒண்ணு வெளியிடணும். அப்படி இல்லாம வெறுமனே அரசியல் சர்ச்சையா மட்டுமே இதை மாத்திட்டு ஜெகன்மோகனுக்கு எதிராக ஒரு அரசியலை பண்ண முயற்சி செய்யறாங்க அப்படின்னா இது பாஜகவின் அரசியல் தான். பாஜகவின் அரசியல் என்பது எந்த காலத்திலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை எதிர்த்தே தீர வேண்டியது கட்டாயம் அப்படின்றதுதான் மக்களுடைய நிலைப்பாடாக இருக்கும். ஏன்னா பாஜக இதுவரைக்கும் எந்த மக்கள் நலத்திட்டங்களையும் செயல்படுத்தினது கிடையாது. மாறாக இந்து முஸ்லீம் என்ற பிரச்சனையை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு கண்டினியூட்டியை பார்க்க முடிகிறது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஒரிசா, ஆந்திரா. அப்ப அப்படியே ஒரு இஸ்லாமிய எதிர்ப்புணர்வு, ஒரு இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற உணர்வு வந்து அப்படியே வரிசையா செயினா கடத்த பாக்குறாங்க. கர்நாடகாவும் விதிவிலக்கு அல்ல, அங்க ஏற்கனவே அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இது நமக்கு ஊடுருவி வருவதற்கு நீண்ட காலம் ஆகாது அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய பெரிய எச்சரிக்கை. இது கவனமாக கையாள வேண்டிய சிக்கல். இதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை வந்து ஆந்திர மக்கள் மறந்து விடக் கூடாது. அதே போல ஊருக்கே பாடம் எடுத்த சில சங்கிகள் இருக்கிறார்கள். நீ போய் இப்போ பசுவை கொலை பண்றீங்களே, ஐயோ இப்படி கொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை சாப்பிட்டதுனால எதுவும் கெட்டு போயிடலையே, மாட்டு கொழுப்பு அதில் கலந்திருப்பதாக ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா அதனால யாருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டுறல அப்படின்றதுதான். என்ன பிரச்சனை வருதுன்னா நம்பிக்கை, மக்களுடைய நம்பிக்கைக்கு மாறாக ஒன்று நடந்து விட்டது அப்படின்றதுதான். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே இந்த சர்ச்சைகளை உருவாக்குவதுதான் பாஜகவினுடைய செயல் திட்டம். இதற்கு ப்ரூஃப் கேட்டீங்க அப்படின்னா ப்ரூஃப் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதிகாரப்பூர்வ நடவடிக்கை கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. மாறா இதை கிளப்பி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்பிக்கையின் அடிப்படையில கிளப்பி விட்டுட்டு போறது இது ரொம்ப ஆபத்தான போக்கு. ரொம்ப Chandrababu Naidu இப்படி செய்கிறார் அப்படின்றது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாஜகவுக்கு கூட்டணியில் இருக்கிறார் அப்படின்றத தாண்டி பாஜக காரராகவே மாறி இருக்கிறாரா அப்படின்றதுதான் சந்தேகம். ஏன்னா இதை கிளப்புறதுக்கு 3 நாள் முன்னாடி மோடியை பார்த்துட்டு வர்றாரு. சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துறதுக்கு போறேன்னு சொன்னவர் மோடியை பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆறாரு. பார்த்துட்டு வந்த 3வது நாள் இதை பேசுறாரு அப்படின்னா சந்தேகம் அங்கிருந்துதான் வருகிறது. அந்த சந்தேகத்தை திருமலா திருப்பதி தேவஸ்தானம் தெளிவுபடுத்த வேண்டும். தேவஸ்தானம் சொல்லாத வரைக்கும் இதை எப்படி நம்புறது? அவங்க ஒத்துக்கணும்ல, கலந்திருக்கு அப்படின்றத ஒத்துக்கணும்ல. சரி, கலந்திருக்கிறத கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா நீங்க ஆட்சிக்கு வந்து 2 மாசம் ஆச்சுல, இந்த 2 மாசத்துல என்ன கொடுத்தீங்க, அதுக்கு யார் பொறுப்பு?
ரைட்.
அந்த கேள்வியும் வருது இல்ல. chandrababu naidu இதுக்கு பதில் சொல்ல கடமை உள்ளவர் தானே. அப்ப பழியை மாற்றுவதற்காகவும் அல்லது வந்து தேவையற்ற மத சர்ச்சையை உருவாக்குவதற்காகவும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இப்போ கவர்மெண்ட் ரீதியா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, இதெல்லாம் கட்சி ரீதியாவே போயிட்டு இருக்குது. இப்போ சந்திரபாபுவோட பிளான் தான் என்ன? அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அவருடைய செய்தி தொடர்பாளர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஆதாரத்தை வெளியிடுறாரு. கவர்மெண்ட் ரீதியா எதுவுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. அதை எப்படி பாக்குறேன் நான்?
இல்ல, இதுதான் ஆபத்தான விஷயம். இப்ப ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து அவர் இந்துக்களுக்கு எதிரானவர் ஒண்ணும் இல்லைங்க. அவர் வந்து ரம்ஜான் விழாவுக்கு தொப்பி போட்டு துண்டு போட்டுட்டு நோன்பு திறந்திருக்கிறாரு அல்லது நோன்பு முடிச்சிருக்கிறாரு, போய் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு. இதை வச்சுக்கிட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா இவர் யார் தெரியுதா அப்படின்னு எழுதுறானுங்க, அல்லது அவர் கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புறது. இதுதான் வந்து ஆபத்து. இந்த ஆபத்தை chandrababu naidu உருவாக்குகிறார் அப்படின்றது ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர் முஸ்லிம், அவர் கிறிஸ்டின், அதனால அவர் இந்துக்களின் உணர்வை புண்படுத்துறதுக்காக வேணும்னே ஏதோ ஜெகன்மோகன் ரெட்டியே கையில 2 ஸ்பூன் மாட்டுக்கொழு பள்ளிட்டு வந்து எல்லா லெட்டரையும் போட்டுட்டு போன மாதிரியும் அவர் தான் எல்லாரையும் கொடுக்க சொல்லி அப்படி இருந்தது அப்படின்னா ஜெகன்மோகன் ரெட்டி தலையிட்டு இருக்கு அப்படின்னா யார் மூலமா தலையிட்டார்? ஜெகன்மோகன் ரெட்டி அந்த தேவஸ்தானம் போர்டு மூலமா தானே தலையிட முடியும். அந்த போர்டுல யார் இதை செஞ்சது அப்படின்னா ஏற்கனவே வந்து திருப்பதியில லட்டு தயாரிக்கிறதுல வந்து பல சர்ச்சைகள் இருக்கு. அப்ப அந்த லட்டு தயாரிக்கிற தலைமை சமையலர் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த தலைமை சமையலர் யாருடைய தூண்டுதலுக்கு பலியானார்? அவர் மேல இப்ப பழி சொல்றாரா chandrababu naidu? அப்ப அவரை கூட்டிட்டு வாங்க, வெளியே கூட்டுவாங்க, சமையலரை வெளியே கூட்டுவாங்க, சமையலர் வாக்குமூலம் கொடுக்கட்டும், அதுக்கான ஆதாரத்தை கொடுக்கட்டும். எதுவுமே இல்லாம தேவையில்லாத இந்து இஸ்லாம் சண்டையை, இந்து கிறிஸ்டின் சண்டையை உருவாக்குவதுதான் சந்திரபாபு நாயுடுடைய நோக்கம்.
ரைட். என்ன நடக்குது நாம பொறுத்து வந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை பண்ணிட்டீங்க, மிக்க நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.